இது ரொம்ப ஒரு ரொம்ப ஃபார்மல் மீட்டாக வச்சுக்க வேணாம் இட்ஸ் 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 ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு ஃபன்னான மீட் தான் ரெகுலராக நம்ம ரொம்ப ஃபார்மலான ஒரு ஒகேஷனில் தான் மீட் பண்ணியிருக்கோம் அது படம் ரிலீஸாக இருக்கட்டும் இல்லை சச்சஸ் மீட்ல ஆடியோ லான்ஸில் இந்த மாதிரி தான் பட் இது நான் ரொம்ப கேஷுவலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா லைக் இட்ஸ்கான பி மை பர்த்டே ஏப்ரல் எயிட்டீன் ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன் அதனால தான் நான் சர்கிட்ட சொன்னேன் சுரேஷ் சந்திர சார்ட்டையும் நாசர் சார்ட்டையும் இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா மீட் பண்ணணும் அவங்களுக்கு தேங்க்ஸ் பண்ணணும் அண்ட் அண்ட் ஐ வாண்ட் செலிப்ரேட் மை பர்த்டே வித் யூ உங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி அண்ட் இது வந்து ஏன்னா என்னோடய ஃபஸ்ட் படம் தரமணியிலேருந்து தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை அதுக்கப்புறம் வந்த ராக்கி அஸ்வின்ஸ் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் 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 கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல அது வார்த்தையாக இருக்கலாம் உங்கள் எழுத்தாக இருக்கலாம் இல்லை சில பேர் கூட மனசுலேருந்து இருக்கலாம் இது எல்லாமே தான் வந்து எனக்கு முக்கியமாக நான் என்ன தான் டேலண்ட்டாக இருந்தாலுமே டேரக்டர்ஸ் சொல்கிற மாதிரி இல்லை மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த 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 கிரிட்டிக் இருக்குல்ல அது நல்லதும் இருக்கலாம் அது வந்து என்னை பற்றி குறைகளும் இருக்கலாம் ஏன்னா குறைகள் இருந்தால் தான் முன்னேற முடியும் அது ரெண்டு விதத்துலேயுமே எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம் நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள் நான் அது திருத்திக்கிறேன் ஏன்னா ஒரு நடிகனாக நான் வளரணும்னு நினைக்கிறேன் அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கு அண்ட் இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையா சொல்ல முடியாது அதான் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் ஏன் பர்த்டே அன்னைக்குனா எனக்கு வந்து பர்த்டே வந்து இட்ஸ் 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 அ செலப்ரேஷன் அந்த செலப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு உங்களோட செலப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு ஒரு கெட் டுகெதர் தான் தான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா வச்சுக்கலாம் ஃபார்மலா வேண்டாம் நீங்க எது வேணா நீங்க கேட்கலாம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம் ஸோ ஒரு ஃபன் இன்ட்ராக்ஷன் தான் ஸோ லெட் இட் லெட் லெட் எஸ் என்ஜாய் திஸ் மூமெண்ட் ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் அது அண்ட் இது வந்து எனக்கு வந்து முக்கியமாக என்னென்னா இட்ஸ் இட்ஸ் தேங்க்ஸ் கிவிங் டேன்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு இட்ஸ் அ தேங்க்ஸ் கிவிங் டே ஸோ என் பர்த்டே மட்டும் இல்லாமல் இட்ஸ் ஆல்சோ ரிமெம்பரன்ஸ் ஆஃப் தேங்க்ஸ் கிவிங் டே இது வருஷம் வருஷம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்களோட செலிப்ரேட் பண்ணணும் உங்களோட கேக் கட் பண்ணணும் அண்ட் உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு உரையாடல் இருக்கணும்னு நான் நம்புகிறேன் அண்ட் இது என்னோடய ஃபஸ்ட் படத்தில் மட்டும் இல்லை தொடர்ந்து இப்போ வரைக்குமே நீங்கள் கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என் கெரியருக்கும் சரி எனக்கும் சரி அது ரொம்ப முக்கியம் அண்டு ரெண்டு நாள் முன்னாடி தான் பொண்ணொன்று கண்டென்ட் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ சினிமாவில் ஸோ அதை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது அதுவும் அதுவும் நான் பண்ண படங்களுக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசமான ஒரு படம் தான் ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இங்கே சார் எப்போ சார் ஜாலியாக ஒரு படம் பண்ணுவீங்க எப்போ சார் லவ் ஃபிலிம் பண்ணுவீங்க எப்போ சார் நீங்கள் காமெடி பண்ணுவீங்க டான்ஸ் பண்ணுவீங்கலாம் கேட்டிருக்கீங்க இங்கே இருக்க நிறையா பேர்த்துக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன் அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் தான் பொண்ணு ஒன்று இருக்கான்டே இட்ஸ் அ வெரி ஃபன் ஃபிலிம் ரொம்ப நீங்கள் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை ஸோ அந் அந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது விஷயமாகவும் கேட்கலாம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் கேட்கலாம் ஓகே தேங்க்யூ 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 வெரி வெரி ஹாப்பி டு பி யூர் ஐ ஹோப் எல்லாமே லன்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா லாஸ்ட் இயர் வைக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க சார் நாங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு அதனால தான் நான் இங்கே மாற்றினேன் இல்லாட்டி நான் நான்வெஜ் கொடுத்துருப்பேன் ஸோ ஐ ஹோப் ஐ ஹோப் ஐ ஹோப் சாட்டிஸ்ஃபைஸ் யூ தேங்க்யூ தேங்க்யூ சார் எனக்கு என்னன்னா வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்ஸ்ட்டோ தெரில பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் தான் தரமணி வந்து ஒரு இன்டென்ஸ்டான லவ் ஸ்டோரி அதுக்கப்புறம் பண்ணது ராக்கி வந்து ஒரு இன்டென்ஸ்டான அகேன் இட்ஸ் ஆக்டிங் அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 படம் ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஸோ எனக்கு என்னென்னா வந்த கதையில் எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்ணுறேன் அது அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் பொண்ணுன்ற கண்டேன்னோட ஒரு ஒரு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன் அதை நீங்கள் பாருங்கள் கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும் அதுதான் முக்கியமா இருக்கு சார் வேற ஒண்ணும் இல்லை தேங்க்யூ சார் தேங்க்யூ ஆமா சார் ரஜினி சார் வந்து சார் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும் போது அவர் வீட்டுக்கு தான் போனேன் சார் சார் கிட்ட தான் பேசினேன் சார் இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன் சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு ஆஹ் பட் நாங்க நினைச்சு கூட பாக்கல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்துல சேர்ந்து நடிப்போம்னு அப்ப தெரியாது சார் ஆக்சுவலா செட்ல எல்லாம் சேர்ந்த போதுதான் தான் சார் அதை மென்ஷன் பண்ணாரு நான் கூட நினைச்சு பாக்கல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போன்னு அப்போ நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை சார் ரொம்ப பெருமையாக இருக்குது சார் சந்தோஷமாக இருக்குது சார் உங்களோட சேர்ந்து என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னது தான் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் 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 ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் வசந்த் அப்படின்னாரு ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம் ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் ஸோ அது ஜெயிலரில் அந்த ட்ராவல் அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார் ஆச்சு இப்போ நடிக்கிற இப்போ பொண்ணுன் இருக்கான் என்னின் கேட்குறீங்களா ஆ நெக்ஸ்ட்டு வரப்போகிறது வந்து வெப்பன் சார் வெப்பன் அண்ட் இந்திரா வெப்பன் இஸ் அ சூப்பர் ஹியூமன் ஆக்ஷன் ஃபிலிம் அண்ட் அதில் நான் ப்ளே பண்ணுற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர் பேர் வந்து அக்னி அவ்வளோதான் சொல்ல முடியும் அண்ட் இந்திரா இஸ் அகைன் அ டாக் த்ரில்லர் அது ரொம்ப நல்லா வந்திருக்கு ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன் ஃபேக்ட் ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக அந்த நேரத்தில் பேசலாம் சார் புரியுது சார் புரியுது இல்ல சார் வில்லே இவர் சார் கேட்டதாதான் வில்லேஜ் சப்ஜெக்ட் டவுன் சப்ஜெக்ட்ஸ் பண்ணுவீங்களான்னு கண்டிப்பாக எனக்கு பண்ணணும்னு ஆசை சார் எல்லா விதமான கதைகள் எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும் டேரக்டர்ஸ் வரணும் எனக்கும் அந்த டேரக்டருக்கும் ஒரு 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 ட்ரஸ்ட் வேணும் ஸோ கண்டிப்பாக அது பண்ணணும்னு ஆசை சார் அந்த இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலாக அதான் சார் உண்மை பட் குடி சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை சார் ஆமாம் சார் இது எல்லாருமே பேசி தான் சார் இருக்கும் ஜெயிலர் டூ நடக்குதுன்னு பட் இது வரைக்கும் அஃபிஷியலாக எந்த தகவலும் வரல நெல்சன் சார் கிட்டேருந்து வரல சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து வரல ஸோ ஜெயிலரோட கிளைமேக்ஸ் என்னன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூவில் வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை சார் நெல்சன் பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க கேரளால ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த கடைசி சீக்வன்ஸ் அப்ப நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன் சார் எனக்கு என்னமோ நீங்க பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார் இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போகும் சார் அப்படின்னு அப்ப நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க அப்ப நம்பல அவர் அவர் வந்து பார்ட் டூ எதுக்கு எதுக்கு ப்ரோ அது அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே பார்ட் டூ வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க நான் அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு ஸோ இன் கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒரு வேலை நான் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம் யா தேங்க்யூ சார் எனக்கு ஃபஸ்ட் டைம் இது ஓடிடி டெபியூ ஜியோ சினிமாவில் பொண்ணுன்ற கண்டென்ட் ரிலீஸ் ஆகுறது அது தேட்டரில் இது வரைக்கும் நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு பட் ஃபஸ்ட் டைம் ஓடிட்டியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஒரு வேறு கைண்ட் ஆஃப் ஒரு ஆடியன்ஸ்கிட்ட போய் சேருது ஆக்சுவலாக அண்ட் அந்த படம் இஸ் ஃபேமிலி ஃபிலிம் ஸோ எனக்கு என்ன எனக்கு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா என்னோடய ஃபஸ்ட்டு மூணு படமுமே ஏறிட்டு ஸோ அது கிட்டத்தட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ்குள்ளே ரீச் நம்மளால் டேரக்டாக பண்ண முடியல தரமணி வாஸ் ஏ அது எதுக்கு ஏ கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ வரைக்கும் ராக்கி வாஸ் வைலண்ட் ஃபிலிம் கண்டிப்பாக அதுக்கு ஏதான் கொடுத்துருக்கணும் அண்ட் அஸ்வின்ஸ் வந்து ஏ கொடுத்ததுக்கான காரணம் வந்து என்னென்னா அதில் ஒரு சூசைட் சீக்வன்ஸ் இருக்குது நான் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு என்னன்னே லைக் தற்கொலை பண்ணுற மாதிரி இருக்க ஒரு ஒரு சீன் இருக்குது ஸோ அதனால் அதுக்கு ஏ கொடுத்தாங்க அண்ட் பொண்ணு ஒன்று கண்டேன் இஸ் இஸ் யூஏ அண்ட் இட்ஸ் அ ஃபேமிலி ஃபிலிம் ஸோ இது ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா கோ இட் ரீச்சஸ் டு வைடர் ஆடியன்ஸ் ஃபேமிலி அண்ட் கிட்ஸ் எல்லாமே அண்ட் எனக்கு ஆல்ரெடி நிறையா கால்ஸ் வருது ஏன்னா கிட்ஸ் கிட்டே இருந்தும் சரி அங்கே இருக்க ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்டர்லி பீப்புள் இவங்க எல்லாமே அந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க இன்ஃபேக்ட் அவங்க சொல்கிறது தான் எவ்வளோ இந்த சம்மரில் எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு இருக்குது பட் ஒரு ஜாலியான எந்த ஒரு சிந்தனைகள் இல்லாமல் ஜாலியாக ஒரு சிரிச்சிட்டு ஒரு ஒரு ஃபன் ஃபில்டாக ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் கொடுத்ததுக்கு நன்றின் தான் சொல்லியிருக்காங்க இப்போ வரைக்கும் எனக்கு எனக்கு ஆடியன்ஸ் சைட்லேருந்து வந்த ரிவ்யூஸ் இது பட் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்கள் இது இருக்கவங்க பார்த்துருக்க மாட்டிங்க இல்லை ஓ சார் நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஓகே ओके ओके आधा आधा पति आप रोपेस ला सर चोर आमा सर सर ய சார் ஒன் யா சார் எனக்கு வந்து லாங்குவேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்றைக்குமே இருந்தது இல்லை சார் நான் என்றைக்குமே நான் ரெஸ்ட்ரிக் பண்ணி ஹோல்ட் பண்ணதே இல்லை ஐ எம் ஓப்பன் ஆக்சுவலாக அது அது தெலுங்குவாக இருக்கட்டும் த மலையாளமாக இருக்கட்டும் எனி ஹிந்தியாக இருக்கட்டும் இல்லை எனக்கு ஆக்சுவலாக நிறைய தடவை எனக்கு யூரோப்பியன் லாங்குவேஜஸ் படங்கள் பண்ணணும்னு கூட ஆசை தான் ஆசை தான் சார் தேங்க்யூ சார் பட் அது அந் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அது அமையணும் அமைஞ்சா டெஃபினட்டாக நான் பண்ணுவேன் எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி துல்கர் பிரதர் மாதிரியோ இல்லை ஃபஹாத் சார் மாதிரியோ எனக்கு வந்து எனக்கு எனக்கு மல்டி லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் பண்ணணுன்னு ஆசை தமிழ்லேருந்து நான் அது ஐ ஃபீல் ஐ கேன் ஐ கேன் ஐ கேன் கான்ட்ரிபியூட் சம்திங் ஸோ ஹோப்ஃபுல்லி சார் ஹோப்ஃபுல்லி அதை நடக்கும்னு நம்புகிறேன் சார் சார் இது படத்துல இருந்து நான் ஓகே அது எந்த படத்துக்காக அங்கிருந்து பார்க்கறது நல்லது சார் பட் நீங்க சொன்னதுக்கு தேங்க்ஸ் சார் பட் கூட சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு படம் அந்த மாதிரி ஒரு லுக் நம்ம செட் பண்ணலாம் சார் தேங்க்யூ சார் தேங்க் புரியுது புரியுது நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது அந்த கம்பேரிட்டிவ் காம்படிஷன் சொல்கிறீங்க சார் நான் ஃபஸ்ட்லேருந்து நான் பிலீவ் இந்த கம்பேரிட்டிவ் கம்பேரிஷனுக்குள்ளேயும் வேணாம் இந்த காம்படிஷனுக்குள்ளேயும் வேண்டாம் அதனால தான் நம்ம பண்ணுற படங்கள் எல்லாமே தனியாக ஒரு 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 எடுத்துட்டு எடுத்துகிட்டு போய்ட்டுருக்கேன் சார் அது எங்கே போகும்னு எனக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக நான் நான் இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணல வர படங்களில் எது பெஸ்ட்டோ நான் சூஸ் பண்ணுறேன் அண்ட் அது இவங்கள மாதிரி ஆகணுமா அவங்கள மாதிரி ஆகுமான்னா எனக்கு தெரியல பட் எனக்கு என்னென்னா தமிழ் சினிமாவை ஒரு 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 குளோபல் ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போகணும் மட்டும் இருக்குது சார் அது அது ஒரு அது அது ஒரு தமிழ் நடிகனா தமிழ் படங்களை நம்ம வந்து ஒரு குளோபல் ஆடியன்ஸ்க்கு வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னு எனக்கு இருக்குது இப்போ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மலையாளம் சினிமா வந்து ரொம்ப இப்போது லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க அண்ட் கூடி சீக்கிரம் எனக்கு என்னென்னா அவங்க சினிமா குளோபல் லெவலில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம ப்ரொடியூசர்ஸ் நம்ம டைரக்டர்ஸ் நம்ம ஆக்டர்ஸ் வந்து அதை ஓன் பண்ணி அந்த படத்தை வந்து ஏன்னா ஒரு படம் நடிச்சுட்டு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் போறது ஒரு நடிகனோட வேலை இல்லை சார் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணுற ஒரு ஒரு படங்களுமே நான் நடித்து கொடுத்து எனக்கு இதோட வேலை முடிஞ்சிருச்சு நான் எந்த படத்துலயுமே நான் நின்னது இல்லை சார் கடைசி வரைக்கும் ப்ரொமோஷன்ஸ் வரைக்கும் கடைசி அந்த டைரக்டருக்கு அந்த அந்த ப்ராஜெக்ட் மேலே நம்பிக்கை வருதோ இல்லையோ ப்ரொடியூசருக்கு அந்த ப்ராஜெக்ட் மேலே கடைசியில் நம்பிக்கை வருதோ இல்லையோ நான் அந்த ப்ராஜெக்டை கடைசி வரைக்கும் நான் நம்பி நான் அப்படிதான் சார் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன் டெஃபினெட்லி சார் ஆமா ஆமாம் சார் ஆமாம் சார் யா சார் அது நிறைய பேர் சொன்னாங்க ராக்கி வந்து ஒரு யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்னு அண்ட் அதுக்கான கல்ட் ஆடியன்ஸ் இப்போவும் இருக்கு சார் எனக்கு வந்து இப்போவும் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலையும் சரி ட்விட்டர்லேயும் சரி எங்க மீட் பண்ணும் ஊர் சைடில் கூட மீட் பண்ணும்போது ராக்கி படத்தை பற்றி கேட்டுட்ருக்காங்க அண்ட் அது அந் அந்த மாதிரி படங்கள் எனக்கு வரணும்னு நான் நம்புறேன் அண்ட் அந்த மாதிரி படங்கள் தான் குளோபல் ஆடியன்ஸ்க்கு போய் எடுத்துட்டு போக முடியும் சார் ஆக்சுவலா அதுதான் தமிழ் சினிமாக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு மேக் மேக் இட் லுக் கொரியன் பிலிம்ஸ் வந்து இன்னைக்கு அப்படிதான் போயிருக்கு மலையாள சினிமா கூட சீக்கிரம் அப்படி போயிடுமோன்னு எனக்கு எனக்கு ஒரு தாட் இருக்கு சார் அதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து ஏதாவது ஒரு நம்ம இண்டஸ்ட்ரியா சேர்ந்து ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ஒருத்தங்களுக்கும் சப்போர்ட்டிவா இருந்துட்டு அது ஒத்துமையா இருந்தா அது ஈஸியா நடந்துடும் சார் அது ஆக்சுவலி சார் அது அது கதைகள் கதைகள் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு டேரக்டர்ஸும் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுறது தான் சார் அந்த பல்ஸ் ஆடியன்ஸ்க்கு அந்த அந்த டைமில் அந்த பல்ஸில் இருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக நம்ம நம்ம யோசிக்கிற கதையும் ஆடியன்ஸோட பல்ஸும் ஒரு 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 மேஜிக் சார் அது அந்த அந் அந்த மேஜிக் வந்து எனி டைம் நடக்கலாம் சார் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் சார் அப்படி இருக்கு எனக்கு தெரிஞ்சு அண்ட் அது மாறும் சார் ஏன்னா நம்ம நம்ம தொடர்ந்து நம்ம நம்ம கதைகள் வந்து டெஃபினெட்லி இட்ஸ் காட் ஆல் த கன்டென்ட் அண்ட் டைரக்டர்ஸும் சரி ரைட்டர்ஸும் சரி இந்த தமிழ் சினிமான்னா வந்து குளோபல் லெவலில் வந்து பேசிகிட்டு இருக்க ஒரு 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 இண்டஸ்ட்ரி தான் பட் இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேபி டஃபாக இருக்கும் சார் பட் ஐ திங்க் ஜூன்லேருந்து அது மாறும் நான் நம்புகிறேன் சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ இல்ல சார் ஃபிட்டா வச்சுக்கலாம் தான் நம்ம ஒன்றும் சார் லீனா இருந்தேன் நடுல வெப்பன் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வந்துச்சு அதனால பண்ண வேண்டியது இருந்தது அதுக்கு முன்னாடி ராக்கிக்கும் கொஞ்சம் லீனா தான் இருந்தேன் ஆனா அத்லட்டிக்கா இருந்தேன் பட் இப்போ என்னன்னா கொஞ்சம் ஃபிட்டா வச்சிக்கலாம் ரெடியூஸ் பண்ணணும்னா ஈஸியா ரெடியூஸ் பண்ணிக்கலாம் திடீர்னு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வருது அப்படின்னா நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி ரெடியா இருக்கணும் அப்படின்ட்டு ஏன்னா எனக்கு நெக்ஸ்ட் ஒரு ராக்கிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் நான் பண்ணல சார் ஆக்சுவலாக வெப்பன் வெப்பன் இஸ் அ வெரி குட் ஆக்ஷன் ஃபிலிம் அது வந்து ஒரு சூப்பர் ஹியூமன் சூப்பர் ஹியூமன் ஆக்ஷன் ஃபிலிம் தான் நிறையா சிஜி பெரிய செலவில் பண்ணுறாங்க பட் அதை தாண்டி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் எனி டைம் வந்துச்சுன்னா அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் நான் நம்புறேன் அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே ஃபன்னட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் லைக்கில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்